எனக்கு சீட் தரலனா DMK-க்கு ஜம்ப். தனியாளாக இறங்கி அடித்த நயினார். நயினாரின் சம்ஹார பூஜை. சிக்கிய சிம்லா. எடப்பாடி முடிவின் ரகசிய பின்னணி. நெருப்பாய் தகிக்கும் நெல்லை தொகுதி. நெல்லை பாராளுமன்ற தொகுதியை தனக்கு அல்லது தனது மைந்தன் நயினார் பாலாஜிக்கு கேட்டு பாஜகவின் முன்னாள் பார்வையாளரான முரளிதர ராவ் மூலமாக மூவ் செய்து வரும் நயினார் நாகேந்திரன் கட்சியின் அறிவிப்பை முந்திக்கொண்டு தன்னுடைய ஹோட்டலின் ஒரு பகுதியில் பாஜகவிற்கான பாராளுமன்ற தேர்தல் அலுவலகம் திறந்ததோடு பாஜகவின் நெல்லை வேட்பாளராக தன்னை பில்டப் செய்து கொண்டு வாக்கு சேகரித்தது பரபரப்பையும் புகைச்சலையும் ஏற்படுத்தியது. நயினார் நாகேந்திரன் தனக்குத்தானே வேட்பாளராக அறிவித்ததுமே நெல்லையின் மெஜாரிட்டியான பிள்ளைமார் சமூகத்தின் சார்பில் பண்ணையாருக்கு சீட் தரக்கூடாதென்று அழுத்தம் தரப்பட்டிருக்கிறது. அதே போல நெல்லை பாஜக என்றால் நயினார் நாகேந்திரனை தவிர வேறு யாரும் இல்லையா என கேட்டு நெல்லை மாவட்ட பாஜக முக்கிய புள்ளிகள் பாஜக தலைமைக்கு எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். கூடுதல் அதிர்ச்சியாக பாஜகவில் சமீபத்தில் இணைந்த சரத்குமாரும் நெல்லையை குறிவைத்திருப்பது பண்ணையாருக்கு உள்ளுக்குள் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதா. இவற்றோடு கூட்டணியில் இருக்கும் ஜி கே வாசன் தனது கட்சிக்காக கேட்டிருக்கும் தொகுதிகளில் நெல்லையும் முக்கியமானதாக உள்ளதா. நெல்லையில் தனது கட்சியின் மாநில செயலாளரான என் டி சார்லஸை வேட்பாளராக்க முயற்சிக்கிறார். இதற்காக பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடமும் பேசி கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டதா. இந்த தகவல் நயினார் நாகேந்திரனின் காதுக்கு போக அவருக்கு உள்ளுக்குள் ஜுரமே வந்துவிட்டதா. இத்தனை எதிர்ப்புகள் தனக்கு பாதகமாக அணிவகுப்பதால் இதை எப்படி எதிர்கொள்வதென யோசித்த பண்ணையார், எனக்கு சீட் கிடைக்காவிட்டால் முக்கிய புள்ளிகள் மூலமாக திமுகவில் இணைந்து விடுவேன் என்ற மிரட்டல் அரசியல் ரூட்டை எடுத்திருக்கிறாராம். கட்சியில் தனது விருப்பத்தை நிறைவேற்ற தனியாளாக இறங்கியடிக்க தொடங்கியிருக்கிறாராம். தேர்தல் அறிவிப்புக்கு முன்னரே தனது தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலமாக நெல்லை டவுன், சொக்கட்டான் தோப்பு, தென்பத்து ஆகிய பஞ்சாயத்துகளில் கட்டப்பட்ட ரேஷன் கடைகளை மார்ச் பதினான்காம் தேதி திறந்து வைத்த நயினார் நாகேந்திரன் யாரும் எதிர்பாராத வகையில் தனியாளாக தேர்தல் பிரச்சாரத்திலும் இறங்கி மக்களவைத் தேர்தலில் தனக்கு வாக்களிக்கும்படி கும்பிடு போட்டு அப்பகுதி மக்களிடம் வாக்கு சேகரித்திருக்கிறார். இதன் நீட்சியாக தமிழக பாஜகவின் முதல்கட்ட வேட்பாளர் பட்டியல் மார்ச் இருபத்தி ஒன்று மாலை வெளியிடப்பட்டது. முதல் கட்டமாக ஒன்பது தொகுதிகளில் போட்டியிடப்படும் வேட்பாளர்கள் பெயர் இதில் இடம்பெற்றிருந்தது.
தாமரை சின்னத்தில் போட்டியிடும் ஐஜேகே மற்றும் புதிய நீதி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளையும் சேர்த்துதான் மொத்தம் ஒன்பது தொகுதிகள் இடம்பெற்றிருந்தன. இதில் ஏழு பாஜக வேட்பாளர்கள் இருந்தன. கோவை தொகுதியில் மாநில தலைவர், நீலகிரியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன், மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வம், தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட முக்கிய வேட்பாளர்களின் பெயர்கள் இந்த பட்டியலில் இடம் பிடித்திருந்தது. இந்த பட்டியலில் முதலில் நயினார் நாகேந்திரன் தூத்துக்குடியில் வேட்பாளராக போட்டியிட உள்ளதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனால் அவர் தூத்துக்குடி தொகுதியில் திமுகவின் சிட்டிங் எம்பியான கனிமொழியை எதிர்கொள்வதாக இருந்தது. ஏற்கனவே திருநெல்வேலியில் வேலை பார்த்து களத்தை தயார் செய்து வைத்த நயினார் இதனால் கடும் அதிருப்தி அடைந்தார். ஆனால் அடுத்த சில நிமிடங்களிலேயே நயினார் நாகேந்திரன் நெல்லையில் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் முதலில் வெளியான பட்டியலில் அவர் தூத்துக்குடியில் போட்டியிடுவதாக தவறுதலாக குறிப்பிடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அதே போல நயினார் நாகேந்திரனை எதிர்த்து அதிமுகவில் சிம்லா முத்துச்சோழன் போட்டியிடுகிறார் என அறிவிக்கப்பட்டது. பாஜகவை போலவே அதிமுகவிலும் இப்போது வேட்பாளர் மாற்றம் அரங்கேறியுள்ளது. சிம்லா முத்துச்சோழன் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆர் கே நகர் தொகுதியில் போட்டியிட்ட அப்போதைய முதல்வர் ஜெயலலிதாவை எதிர்த்து திமுக சார்பில் களமிறக்கப்பட்டார். மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போனார். இதையடுத்து அதிமுகவில் இணைந்தவருக்குத்தான் எடப்பாடி லோக்சபா தொகுதியை ஒதுக்கினார். ஆனால் ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்டவருக்கு எப்படி எம்பி சீட் கொடுப்பது என கட்சிக்குள் புகைச்சல் கிளப்பவே சிம்லா முத்துசோழனுக்கு பதிலாக ஜான்சி ராணியை நெல்லை தொகுதி வேட்பாளராக அறிவித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கு இன்னொரு காரணமும் கிசுகிசுக்கப்படுகிறது. ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்ட சிம்லா முத்துச்சோழனுக்கு ஆதரவாக வேலை செய்ய விருப்பமில்லாமல் தன் சமூகத்தைச் சேர்ந்த பிஜேபி நயினார் நாகேந்திரனை ஜெயிக்க வைக்க ஆதரவாக அதிமுக மாவட்ட செயலாளர் இசக்கி சுப்பையா செயல்பட்டதாக சொல்லப்பட்டது. இதனால் வேறு வழியில்லாமல் எடப்பாடி பழனிசாமி அதிமுக வேட்பாளர் சிம்லா முத்துசோழனை மாற்ற முடிவு செய்ததாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. எல்லா குழப்பங்களும் ஒரு வழியாக தீர்ந்த நிலையில் முதற்கட்டமாக எதிரிகளை வீழ்த்த யாகம் ஒன்றை நடத்தியுள்ளார் நயினார் நாகேந்திரன். சத்ரு சம்ஹார பூஜை செய்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வழிபாடு செய்தார். நயினார் பூஜை செய்தால்தான் சிம்லா முத்துசோழன் மாற்றப்பட்டார். அண்ணனின் எதிரிகள் இப்போதே கரையை தொடங்கிவிட்டனர் என நயினாரின் விசுவாசிகள் இப்போதே பேசத் தொடங்கிவிட்டனராம். இதனால் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் கிடக்கிறது திருநெல்வேலி தொகுதி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.